வணக்கம். இன்றைய மாவட்ட செய்திகள்.
புதுச்சேரி சட்டசபையில் முதல்வர் ரங்கசாமி இன்று 2025-26 நிதியாண்டுக்கான பட்ஜெட்டை தாக்கல் செய்தார். 13,600 கோடி ரூபாய்க்கான பட்ஜெட்டை தாக்கல் செய்தார். பட்ஜெட்டில் பல முக்கிய திட்டங்களை அறிவித்தார் முதல்வர் ரங்கசாமி. பெண்களுக்கு மாதம் 1000 ரூபாய் கொடுக்கப்பட்டு வந்த நிலையில் இனி மாதந்தோறும் 2500 ரூபாய் வழங்கப்படும் என அறிவித்தார்.
குடிமைப்பொருள் வழங்கல் மற்றும் நுகர்வோர் விவகாரங்கள். விலையில்லா அரிசி வழங்கல் திட்டத்தின் கீழ் கடந்த ஆண்டு நவம்பர் 2024 வரை அரிசிக்கு பதிலாக அதற்குண்டான தொகையினை நேரடியாக பயனாளியின் வங்கி கணக்கில் வரவழைக்கப்பட்டது. இதனை பொதுமக்களின் வேண்டுகோளுக்கு இணங்க கடந்த டிசம்பர் 2024 முதல் பயனாளிகளுக்கு அனைத்து நியாய விலைக் கடை மூலம் அரிசியாக தொடர்ந்து வழங்கப்பட்டு வருகிறது. இந்த இலவச அரிசி வழங்கும் திட்டத்திற்காக வரவு செலவு திட்டத்தில் ரூபாய் 300 கோடி ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ளது. என அரசு வரும் நிதியாண்டு முதல் அனைத்து குடும்ப அட்டைதாரர்களுக்கு தற்போது வழங்கப்படும் இலவச அரிசியோடு சேர்த்து 2 கிலோ கோதுமையும் இலவசமாக வழங்கப்படும் என்பதை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். 6ஆம் வகுப்பு முதல் 12ஆம் வகுப்பு வரை அரசு பள்ளிகளில் படித்து இளநிலை கல்லூரிகளில் பயிலும் மாணவர்களுக்கு மாதந்தோறும் ரூபாய் 1000 மற்றும் 1000 3 ஆண்டுகளுக்கு ஊக்குவிப்பு தொகையாக இக்கல்வியாண்டு முதல் வழங்கப்படும். மேலும் புதுச்சேரி விவசாய தொழிலாளர் நலச்சங்கத்தில் பதிவு செய்துள்ள அனைத்து விவசாய தொழிலாளர்களுக்கும் மழைக்கால நிவாரணமாக வருடத்திற்கு ரூபாய் 2000 வரும் நிதியாண்டு முதல் வழங்கப்படும்.
மதுரை கல்லூரி மைதானத்தில் தகவல் தொழில்நுட்ப அமைச்சர் தியாகராஜன் தலைமையில் மக்கள் குறைதீர் முகாம் நடைபெற்றது. இதில் பொதுமக்கள் அளித்த கோரிக்கை மனுக்களை அமைச்சர் தியாகராஜன் பெற்றுக் கொண்டார். முகாமில் மேயர் இந்திராணி, மாநகராட்சி கமிஷனர் சித்ரா விஜயன், RTO Shalini, துணை கலெக்டர் சங்கீதா, மண்டல தலைவர் பாண்டிச்செல்வி மற்றும் அரசு அதிகாரிகள், கவுன்சிலர்கள் பங்கேற்றனர்.
மும்மொழி கொள்கை என்றது முதல் முதலில் 1968இல், நல்லா புரிஞ்சுது, 1968இல் முதல் தேசிய கல்விக் கொள்கை, முதல் NEP, national education policy என்றது சட்டமாக அமல்படுத்தப்பட்டது. அன்றைக்கு இருந்த காங்கிரஸ் கவர்மெண்ட், அன்றைக்கு இருந்த மாண்பு பிரதமர் திருமதி இந்திரா காந்தி தலைமையில் நடந்த அரசாங்கத்தில் ஃபர்ஸ்ட் NEP அமல்படுத்தப்பட்டது. அன்னையிலேருந்து இன்னை வரைக்கும் மும்மொழி கொள்கைன்னு சொல்லிட்டு இருக்காங்க. ஆனா உண்மையை பார்த்தா 68னா எத்தனை வருஷம் ஆச்சு? இப்போ கிட்டத்தட்ட 60 வருஷம் பக்கத்துல ஆக போகுது. 56 வருஷம், 57 வருஷம் ஆச்சு. 57 வருஷத்துல மும்மொழி கொள்கையை முறையாக எங்கேயுமே அமல்படுத்த முடியவில்லை, இல்ல முயற்சி செய்யவில்லை. ஏனென்றால் நம்மளை போல வளரும் நாடுகளில் அளவில்லாத பணமும் இல்லை, அளவில்லாத அரசு ஆசிரியர்களும் இல்லை, அளவில்லாத பள்ளிக்கூடங்களும் இல்லை. ஆனால் இருக்கிற ரீசோர்சஸ், இருக்கிற கட்டடங்கள், ஆசிரியர்கள், நிதியை வைத்து எப்படி சிறப்பான கல்வி வழங்குவது என்றது ஒவ்வொரு அரசாங்கத்துக்கும் ஒரு ஒரு மாநில அரசாங்கத்துக்கும் ஒரு முக்கிய இலக்காக இருக்கும். இந்த இலக்கில் யாரெல்லாம் எங்களை போல் இரண்டு மொழிக் கொள்கையை எடுத்திருக்கிறார்களோ, குறிப்பாக நான் தமிழ்நாடு மாத்திரம் பேசுறேன், அடுத்தவங்களை பத்தி பேசுறேன், சிறப்பான விளைவு கிடைச்சிருக்கு. தேசிய அளவுக்கு ஒப்பிட்டு பார்க்கும்போது, அதாவது தேசிய சராசரிக்கோ இல்ல தேசியத்தில் வேற எந்த மாநிலத்தோடைய விளைவோட சிறப்பாக தமிழ்நாட்டுக்கு நம்மளுக்கு விளைவு கிடைச்சிருக்கு. அப்போ 68ல சொல்லியிருக்காங்க மும்மொழி மும்மொழி மும்மொழின்னு சொல்லியிருக்காங்க. நம்ம சொல்றோம் இல்ல, பேரறிஞர் அண்ணா எங்களுக்கு சொன்னது இரண்டு மொழி தான், நம்மளுக்கு தமிழ், உலகத்துக்கும் நாட்டுக்கும் ஆங்கிலம். திருப்பி திருப்பி கேட்கிறேன், எங்கேயாவது ரெண்டு மொழி கொள்கையை ஒழுங்காக நிறைவேற்றியிருந்தார்கள் என்றால், குறிப்பாக வட மாநிலங்களில், தமிழ்நாடை தவிர நான் பேசுறேன், யூபிலேயோ பீகார்லயோ இல்ல ராஜஸ்தான்லயோ மத்திய பிரதேஷ்லயோ அமல்படுத்தியிருந்தார்கள் என்றால் நம்மளுக்கு மூணாவது மொழி தேவையே இல்லை. ஏன்னா அவங்க அவங்க மொழி அவங்க கத்திருப்பாங்க, அவங்கெல்லாம் ஆங்கிலம் கத்திருப்பாங்க. எல்லா மும்மொழி கொள்கையிலையும் ஆங்கிலம் இரண்டாவது மொழியாக தான் கூறுகிறார்கள், 68ல இருந்து கூறுகிறார்கள். எனவே இரண்டாவது மொழியை ஒழுங்காக கற்றுக் கொடுத்திருந்தார்கள் என்றால் இந்த மும்மொழி கொள்கை பிரச்சனையே வராது. இப்ப மூணாவது தேசிய கல்விக் கொள்கை என்ற ஒரு முயற்சியை பாராளுமன்றத்தில் கூட நிறைவேற்றாமல், நிதி ஒதுக்கீடில் அதற்கு இது பண்ணாதான் அதுக்கு நிதி கொடுப்போன்றதை எங்கேயும் கூறாமல், ஏன்னா அது ஜனநாயகத்துக்கு விரோதம், சட்டமைப்புக்கு விரோதம். இப்போ திடீர்னு நான் சொல்வதனால் நீங்க இதை அமல்படுத்தணும்னா எந்த வகையில் இது நியாயமாகும்? இது அடிப்படை தவறுக்கு மூணே மூணு சான்று. ஒண்ணு, எந்த சட்டமைப்புப்படியோ இல்ல சட்டம் படியோ அவங்களுக்கு அந்த மாதிரி திணிக்கிறதுக்கு அவங்களுக்கு அதிகாரமோ உரிமையோ கிடையாது. இரண்டாவது, எங்கேயுமே அவங்க இரண்டு மொழி கொள்கையை கூட அமல்படுத்த முடியாதவர்கள். முதலமைச்சர் தெளிவாக சொன்னார், எல்கேஜி யூகேஜி படிச்சுட்டு இருக்கவங்க முனைவர் படிக்கிறவங்ககிட்ட வந்து நீங்க எப்படி படிக்கணும்னு கத்துக் கொடுக்குற மாதிரி இருக்கு. எங்கேயுமே அவங்க ரெண்டோ மூணோ அமல்படுத்த முடியாதவர்கள் சிறப்பாக ரெண்டு மொழி கொள்கையை இரட்டை மொழி கொள்கையை இங்கே அமல்படுத்தின பிறகு நீங்க மாறணும்னு சொன்னா இது என்ன? இது யாராவது அறிவு இருக்கிறவங்க பின்பற்றுவாங்களா?
புதுச்சேரி திருக்காஞ்சி கிராமத்தில் சங்கராபரணி ஆறு ஓடுகிறது. ஆற்றின் ஒருபுறம் காசி விஸ்வநாதர் கோவில், மற்றொரு புறம் கங்கை வராக நதீஸ்வரர் கோவில் உள்ளது. ஆற்றில் இன்று மாசிமக திருவிழா நடைபெற்றது. சுற்றுப்புற கிராமங்களைச் சேர்ந்த 100க்கும் மேற்பட்ட உற்சவர்கள் ஒரே இடத்தில் தீர்த்தவாரியில் பங்கேற்றனர். பல பகுதி உற்சவ சுவாமிகளை பக்தர்கள் ஒரே இடத்தில் தரிசித்து மகிழ்ந்தனர்.
19th Century of Puducherry என்று சொல்லக்கூடிய புத்தகத்திலே இந்த மாசிமக பெருவிழாவிற்கு 50,000 பக்தர்கள் கலந்து கொண்டதாக 19ஆம் நூற்றாண்டிலே பதிவு செய்திருக்கிறார்கள். அப்படிப்பட்ட ஒரு பழமையான ஒரு திருவிழா. இங்கே காசிக்கு வீசம் என்பது இந்த தலத்தினுடைய சிறப்பு. ஏன் அவ்வாறு பேர் வந்தது என்றால், காசிக்கு எடுத்துச் சென்ற அஸ்தி பூவாக மாறிய அற்புதமான திருத்தலம். அந்த அஸ்தி பூவாக மாறிய நன்னாள் இந்த மாசி மாதத்தினுடைய மக நட்சத்திர நன்னாள். ஆகையினால் ஒவ்வொரு ஆண்டும் அந்த மாசி மகத்தன்று இங்கே எம்பெருமான் தீர்த்தவாரி கண்டருளி அந்த தினத்திலே யாரெல்லாம் இந்த இறைவனை தரிசித்து காசிக்கு கங்கைக்கு நிகரான இந்த சங்கராபுர நதியிலே தீர்த்தமாடி நம்முடைய முன்னோர்களுக்கு உண்டான தர்ப்பணம் திதி கூடத்தில் எல்லாம் செய்தால் நம்முடைய முன்னோர்கள் எல்லாம் சொர்க்கத்தை அடைந்து நம்மை ஆசீர்வதிப்பதாகவும், நாம் செய்த பாபங்கள் எல்லாம் இந்த சங்கராபுர நீரிலே முழுவதனாலே தீர்ந்து பல புண்ணியங்கள் நமக்கு கிடைக்கின்றது. திருமண தடை, குழந்தை பாக்கியம் போன்ற அற்புதமான பலன்களை அள்ளித்தரக்கூடிய நாளாக இந்த மாசி மக பெருவிழா நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. இன்றைய தினத்திலே காலை 9 மணிக்கு மேல் 10:30 மணிக்குள்ளாக மேஷ லக்னத்திலே கங்கைவராக நதீஸ்வர பெருமான் சங்கராபரணி ஆற்றிலே தீர்த்தவாரி கண்டருளி பக்தர்களுக்கு எல்லாம் பல்லக்கிலே எழுந்தருளி காட்சி கொடுத்தார்கள். ஒவ்வொரு ஆண்டும் மாசி மாதம் மக நட்சத்திரத்தன்று இந்த விழா சிறப்பாக நடைபெறுகிறது. இது 12 நாட்கள் விழாவாக சிறப்பாக நடைபெறும். பக்தர்கள் எல்லாம் இல்லை சுமார் 1 லட்சம் பக்தருக்கு மேலாக ஒவ்வொரு ஆண்டும் கலந்து கொண்டு சிறப்பித்துக் கொண்டிருக்கிறார்கள். அனைவரும் வந்திருந்து எம்பெருமான் அருளுக்கு பாத்திரமாகுமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
கொடுப்போம். இங்க வருஷம் வருஷம் வருவோம், குடும்பத்தோட வருவோம். அது வந்து எல்லா ஸ்தலத்தை விட இங்க ரொம்ப பிரசித்தி பெற்ற ஸ்தலம் இது. காஞ்சிக்கு நிகரானது இந்த ஸ்தலம். இந்த பாண்டிச்சேரி ஃபுல்லா உட்பட எல்லா ஊர்ல இருந்தும் வந்திருக்காங்க. எல்லா திருக்க செங்கல் நீரம்மன், அப்புறம் உடன்துறை, எல்லா அரியலூர் எல்லாமே ஒரு 35 ஊரு கிட்ட எல்லா அம்மனும் வந்திருக்காங்க. ஏக லட்சக்கணக்கான மக்கள் வந்திருக்காங்க. இது வருஷத்துக்கு ஒரு தடவை அமோகமா இருக்கும், திருவிழா மாதிரி இருக்கும். நாங்க விழுப்புரத்துல இருந்து வருஷம் வருஷம் வந்துருவோம்.
இங்க வந்து பார்க்க வந்தப்ப எல்லா சாமி எல்லா ஒரு சாமியும் பார்க்கும்போது ரொம்ப சந்தோஷமா இருந்தது. அதே மாதிரி இந்த ஆத்து தண்ணி வந்து காசியை விட இந்த தண்ணி ரொம்ப புனிதமானது அப்படின்ட்டு சொன்னாங்க. சாமி பார்த்தா கும்பிட்டுட்டு சந்தோஷம். இதுக்கு முன்னாடி இதுமாதிரி சாமியெல்லாம் நான் பார்த்தது கிடையாது.
கொஞ்சம் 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 நல்லா ஒரு மாதிரி டிஃப்ரெண்ட்டாக நல்லா இருந்தது. ரொம்ப சந்தோஷமா இருக்கு, அழகாவும் இருக்கு, கொஞ்சம் மனசுக்கு திருப்தியாகவும் இருக்கு.
இங்க வந்து நாங்க எங்க ஊர் திருவிழாக்கு வந்திருக்கோம். நாங்க ஃப்ரெண்ட்ஸா தான் எல்லாருமே வந்திருக்கோம். காசிக்கு போனா என்ன ஒரு புண்ணியம் கிடைக்குமோ அந்த புண்ணியம் வந்து இங்க இருக்க தண்ணியை குடிச்சா அந்த புண்ணியம் கிடைக்கும்னு சொன்னாங்க. இங்க வந்து எல்லா சாமியும் ஒரே இடத்துல இருக்கிறதுனால நாங்க வேற இடத்துக்கு போய் பார்க்காம இங்கே எல்லா சாமியும் பாத்துக்கிட்டோம். இங்க வந்து ரொம்ப ஹாப்பியா இருக்கு.
ஆட்டோமீட்டர் கட்டணத்தை உயர்த்த கோரி சென்னை புரசைவாக்கத்தில் அனைத்து ஆட்டோ தொழிலாளர்கள் சங்கங்களின் கூட்டமைப்பின் ஆலோசனைக் கூட்டம் நடைபெற்றது.
12 ஆண்டுகளாக உயர்த்தப்படாத மீட்டர் கட்டணத்தை உடனடியாக அரசு உயர்த்தப்படணும். உயர்நீதிமன்றம் 2022 சொன்ன பிறகும் இன்று வரை மீட்டர் கட்டணத்தை உயர்த்தாதது கண்டிக்கத்தக்கது. இது 5 லட்சம் குடும்பங்களுடைய வாழ்வாதார கோரிக்கை. அதுக்கு அடுத்தது அரசு செயலியை உருவாக்கணும். இந்த செயலி மூலியமா பன்னாட்டு நிறுவனங்கள் சுரண்டுது எங்களுடைய வருமானத்தை. அதை தடுக்கக்கூடிய வகையில ஒரு நிலையான கட்டணமும் மக்களுக்கு குறைந்த கட்டணத்துல ஆட்டோ கிடைப்பதற்கும் தொலைநோக்கு பார்வையில தொழிலாளர்களுக்கு ஒரு நிரந்தர தீர்வு கிடைப்பதற்கும் ஆட்டோ செயலியை தொடங்கணும். ஆன்லைன் அபராதம் என்பது எங்களுடைய வாழ்வியலுக்கு ஒத்துப்படாத விஷயம். எனவே அந்த ஆன்லைன் அபராதத்திலிருந்து ஆட்டோக்களுக்கு விடுப்பு வேணும். டூ வீலர் பைக் டாக்ஸி வந்து எல்லா மாநிலங்களிலும் முறைப்படுத்தப்படுகிறது, தடை செய்யப்படுகிறது. ஆனால் தமிழர்கள் மட்டும் அதை அனுமதிக்கப்பட்டு ஓட்டுறாங்க. அந்த டூ வீலர் பைக் டாக்ஸியை உடனடியாக முறைப்படுத்த வேண்டும். தேர்தல் கால வாக்குறுதியான புதிய ஆட்டோக்களுக்கு 10,000 தரணும், குறைஞ்சபட்சம் அதையாவது நிறைவேற்றணும். புதிய மோட்டார் வாகன சட்டத்தை எதிர்த்து பாராளுமன்றத்தில் வாக்களித்து விட்டு அந்த கொடுஞ்சட்டத்தை தமிழகத்துல அமுல்படுத்தக்கூடாது. அந்த வாய்ப்பு சட்டத்துல அனுமதிக்கப்பட்டிருக்குது. அரசு அமுல்படுத்த வேணாம்னா பத்த வேணாம். அதனால அந்த சட்டத்தை தமிழகத்தில் அமுல்படுத்தக்கூடாது. இந்த பிரதான கோரிக்கைகளை வலியுறுத்தி இந்த நேரத்துல வெந்த புண்ணுல வேலை பாய்ச்சுவதை போல QR கோடு ஒட்டுவது என்பதை தவிர்த்து இந்த கோரிக்கைகளை தமிழக முதலமைச்சர் உடனடியாக நிறைவேற்றி தர வேண்டும் என்று அனைத்து ஆட்டோ தொழிற்சங்கங்களின் சார்பில் வருகின்ற 19ஆம் தேதி புதன்கிழமை காலை 6 மணி முதல் மாலை 6 மணி வரை அனைத்து ஆட்டோ ஓட்டுநர்களும் அனைத்து ஆட்டோ ஓட்டுநர்கள் குடும்பங்கள் சார்பாகவும் தொழிற்சங்கங்கள் சார்பாகவும் வேலை நிறுத்தம் செய்வதற்கு தள்ளப்பட்டு இருக்கிறோம். நாங்களா விரும்பி இந்த வேலை நிறுத்தத்துக்கு போல தமிழக அரசு எங்களை தள்ளி இருக்குது. எனவே உடனடியாக இந்த கோரிக்கைகளை நிறைவேற்றணும்.
ஊட்டி ஜெயில்ஹில் பகுதியில் புனரமைக்கப்பட்ட காவல் அதிகாரிகள் விருந்தினர் மாளிகையை கோவை டிஐஜி சசிமோகன் திறந்து வைத்தார். தொடர்ந்து அவர் செய்தியாளர்களை சந்தித்தார். நிகழ்ச்சியில் SP Nisha உள்ளிட்ட அதிகாரிகள் கலந்து கொண்டனர்.
சம்மர் ஃப்ளவர் ஷோ இருக்குது. அந்த ஃப்ளவர் ஷோக்கான அரேஞ்ச்மெண்ட்ஸும் இப்போ ரிவ்யூ பண்ணிட்டு இருக்கோம். மெயினாக traffic arrangements. So traffic arrangement எந்த மாதிரி பண்ணலாம், வரக்கூடிய டூரிஸ்ட் அவர்களுக்கு பாதுகாப்பான முறையில் எந்த விதமான குற்ற சம்பவம் நடக்காமல் திரும்பி அவங்க போகிறதுக்கான வசதிகளை செஞ்சுருக்காங்க முயற்சிகள் எடுக்கிறோம். அதில் குறிப்பாக அந்த சிசிடிவி கேமராஸ் அது ஏற்கனவே இருக்கக்கூடிய எண்ணிக்கைகளில் அதிகப்படுத்த சொல்லியிருக்கோம். குறிப்பாக பயணிகள் வந்து தங்களுடைய பார்க்கிங் நிப்பாட்டுற இடங்களாக இருக்கட்டும், இல்லை எங்கெங்கெல்லாம் வந்து நமக்கு புகார்கள் வருதோ அந்த இடங்கள் எல்லா இடங்கள்லையும் சிசிடிவி கேமராஸ் இன்ஸ்டால் பண்ண சொல்கிறோம்.
அரசாங்கம் மற்றும் காவல்துறை சார்புலையும் நிறைய இடங்கள்ல கேமரா வைக்கிறோம். காவல்துறை சார்பில் ஒரு வேண்டுகோள் வந்து பொதுமக்கள்கிட்ட எங்கெங்க இடங்கள்ல கேமராக்கள் இருக்கோ அதில் ஒரு கேமரா வந்து ரோட் ஃபேஸிங் அது மாதிரி திருப்பி வைக்கும்பொழுது அவங்களுக்கும் பாதுகாப்பாக இருக்கும், நமக்கு குற்ற சம்பவங்கள் நடக்காமையும் தடுக்கிறதுக்கும் உதவியாக இருக்கும். அந்த வகையில் நிறைய கேமராஸ் இன்ஸ்டால் பண்ணிட்டு இருக்காங்க. பப்ளிக்டையும் ஒரு ரெக்வஸ்ட், கேமராஸ் கொஞ்சம் இன்ஸ்டலேஷன்ல பப்ளிக் சப்போர்ட் பண்ண இன்னும் அதிகமான இடங்கள்ல கேமராஸ் வைக்க முடியும். நம்ம இப்போ டிராஃபிக் இஷ்யூஸை பெட்டராக பிளான் பண்ண சொல்கிறோம். மக்கள் வந்து போகிறதுக்கு இடைஞ்சல் இல்லாமல் நல்லபடியாக வந்துட்டு சீக்கிரமாக போகிற மாதிரி ஏற்பாடுகள் செய்யணும்.